இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாள் பொழுதில் நாங்கள் என்ன விடயத்தை பேச போறோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஏனென்றால் பெரும்பாலும் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், இன்றைய நாள் உலக சுகாதார தினமாக அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் பொழுதிலே நாங்களும் அந்த சுகாதாரத்தை பற்றி தான் கதைக்க போறோம். தினம் தினம் இந்த விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்தி இருந்தாலும் உலக சுகாதாரம் என்கிற அந்த தினம் பெறுகின்ற பொழுது சிறப்பாக அந்த தினத்திலே நாங்கள் கதைப்பது மிக பொருத்தமானது. அதாவது எங்களுடைய வாழ்க்கைக்கும் எங்களுடைய சுகாதாரத்துக்கும் பெரிய ஒரு ஒன்றிணைவு இருக்கிறது. எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயற்பாடுகளிலே எங்களை பின்னி பிணைந்திருப்பது சுகாதாரம் தான். என்றால் நாங்கள் நோய் நொடியற்றவர்களாக இந்த உலகிலே வாழ்ந்து நாங்கள் இறந்து போகின்ற தருவாய் வரை பின்னி பிணைந்திருப்பது எங்களுடைய உடல் ரீதியான சுகாதார விடயங்கள் தான். அவை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் இந்த சுகாதார விடயங்களை சவாலுக்கு உட்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுவும் குறிப்பாக சுற்றுச்சூழலை பொறுத்தவரையில், அதுபோன்று நாங்கள் எங்களுடைய சமூக ரீதியிலான வாழ்வியலிலேயும் பலவிதமான இடர்களை எதிர்கொள்கின்றோம். பல பல விதமான புது நோய்கள் உருவாகின்றன. அந்த நோய்களுக்கான தடுப்பு மருந்துகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அதன் பின்பு அவை எங்களுடைய தடுப்பு மருந்துகளாக உடலிலே ஏற்றப்பட்டு அதிலிருந்து நாங்கள் தப்பித்து குறிப்பிட்ட காலத்துக்கு அப்படியே மாறி மாறி ஒவ்வொரு நோய்கள் வருகின்ற பொழுதும் அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது எங்களுக்கு மட்டும் பொருத்தமானதல்ல. இந்த பூமியிலே படைக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உலக சுகாதார தினம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஏனென்றால் இந்த உலக ஜீவராசிகள் அனைத்தும் வாழ்வதற்கான வாழ்விலே சுகாதாரம் என்பது முக்கிய பங்காற்றுகிறது. அவர் ஒரு மனிதன் சாதாரணமாக இருப்பதை விட அவனுடைய வாழ்க்கைக்கு சுகாதாரமான காற்று, சுகாதாரமான நீர் என்கின்ற ஒரு சுகாதாரமான சூழ்நிலை என்கிற அமைப்புகள் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதனால்தான் இந்த உலக சுகாதார தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. மனிதன் தன்னுடைய சுகாதாரத்தை மட்டுமல்ல, பொதுவாக சுற்றுச்சூழலுடைய இருக்கின்ற ஒவ்வொரு உயிர் அல்லது அங்கத்தவர்களுடைய சுகாதாரத்திலும் மிக சால பொருத்தமான நல்ல முடிவுகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும், அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆகவே இந்த சுகாதார தினத்திலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய சுகாதாரம், தனிப்பட்ட சுகாதாரம் மட்டுமல்ல, சுற்றுச்சூழல் சுகாதாரத்தையும் பேண வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த பல இடங்களிலே சுற்றுச்சூழல் என்பது பாரிய ஒரு இடர்பட்ட நிலையில் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குப்பை கழிவுகள் கொட்டப்பட்டிருக்கும். அந்த குப்பை கழிவுகள் சில வேளைகளிலே குடிநீராக நாங்கள் பாவிக்கக்கூடிய நீர்நிலைகளிலே அல்லது குடிநீருக்கு எடுக்க வடிகட்டியை பயன்படுத்தக்கூடிய நீர்நிலைகளிலே கொட்டப்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று நிலத்தடி நீர் மாசடைவதற்கான பாரிய ஒரு காரணம் இங்கே சொல்லப்படுகிறது. எங்களுடைய கழிவுகள் அல்லது நாங்கள் மண்ணிலே புதைக்கின்ற உக்கா பொருட்கள், அதே போன்று நாங்கள் நீர்நிலைகளிலே பாவிக்கக்கூடிய கலப்படங்கள், அதாவது இன்று நீர்நிலைகளுக்குள்ளே விவசாய செய்கிற போது சில வேளைகள் கிருமி நாசினிகள் கலப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நிலத்தடியிலே இந்த கிருமி நாசினிகள் நிலத்தடியிலே அகத்துறிஞ்சப்படுகின்ற பொழுது அவை நீர்நிலைகளிலே கலப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மலக்கழிவுகள், அதாவது நிலத்துக்கு அடியிலே இருக்கின்ற மலத்தினுடைய கழிவுகள் நிலத்தினுடைய நீர்நிலை பரப்பிலே அடிமட்டத்தினூடாக நிலத்தினூடாக அதாவது கீழே வந்து கலப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் மனிதன் தன்னுடைய சுகாதாரமான வாழ்வியலை வாழ முடியாத ஒரு சீரான நிலை இல்லாமல் அவன் தன்னுடைய நோய் நொடிக்கு உள்ளாகின்ற நிலை அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பை பார்க்கிறோம். ஏனென்றால் நீர்வளம் என்று அருகி வருகிறது. ஆகவே சுத்தமான நீரை பெறுவது என்பதே அரிதான ஒரு விடயமாக இருக்கின்ற பொழுது அதற்குள்ள கழிவுகளும் கலக்கின்ற பொழுது எவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே சுகாதாரத்தை நாங்கள் தனிப்பட்ட சுகாதாரம் மட்டுமாக இல்லாமல் பொது சுகாதார வழியிலும் வந்து எங்களை போன்று மற்றவர்கள் வாழ்வதற்கான சுற்றுச்சூழலை நாங்கள் வைத்திருக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஆகவே ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்றவர்களும் ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்றவர்களும் எங்களுடைய சுத்தம் எவ்வளவு முக்கியத்துவம் என்று நாங்கள் பார்க்கிறோமோ அதே போன்று எங்களுடைய சூழலில் இருக்கின்ற பக்கத்து வீட்டுக்காரர் அயலவர்களுடைய சுகாதாரத்தையும் கருத்தில் கொண்டு அவர்களை அதுக்கு எதிராக அல்லது அந்த சுகாதாரத்துக்கு எதிராக நாங்கள் செய்கின்ற கூடாத அல்லது சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைக்குரிய விடயங்களை தவிர்க்க வேண்டிய ஒரு கடப்பாட்டில் நாங்கள் இருக்கின்றோம். இதுதான் உலக சுகாதார அமைப்பு வந்து சொல்லுகின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த சுகாதாரம் ஏன் பெரிய பாதிப்பை நோக்கி நகர்கிறது என்றால் மக்கள் தொகையினுடைய அதிகரிப்பு இதற்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. அதாவது நாங்கள் இன்று வீதிகளிலே 5 பேர் சென்ற வீதியிலேயே மக்கள் தொகை அதிகரிப்பின் காரணமாக 100 பேர் செல்கின்றோம் என்றால் எவ்வளவு தூரத்துக்கு அந்த பாதிப்பு, வீதிக்கு பாதிப்பு அல்லது அங்கே போகின்ற போக்குவரத்தாளர்களுக்கு பாதிப்பு என்பது எங்களுக்கு வெளிப்படையாக தெரியும். அதே போன்றுதான் சுகாதார ரீதியிலும் வந்து மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க மருந்துகள், சுகாதாரங்கள், சுற்றுச்சூழலுடைய நோய்களுடைய விடயங்களிலே வந்து ஒரு கேள்விக்குறியான சூழல் சமநிலை குழப்பமற்ற சூழல் சமநிலையிலே ஒரு குழப்பமான நிலை உருவாகும். அவை மருத்துவ வசதிகள் வந்து இன்னும் இன்னும் மற்றவர்களுக்கும் சென்றடைய வேண்டிய நேரம் கூடுதலாக காணப்படும். இதனால் மக்கள் தொகையினுடைய அதிகரிப்பினால் சுகாதாரம் சீர்கெடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதை நாங்கள் அந்த அதிகரித்த மக்கள் தொகையிலே வந்து இதை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு துப்பாக்கி நிலையில் இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் மாசு, இயற்கை பேரழிவு, இயந்திரமயம், நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப மாற்றங்கள், பட்டினி போன்ற காரணங்கள் கூட மக்களுடைய சுகாதாரத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் பெரும் சவாலாக உள்ளது என்று இங்கே பட்டியலிடப்பட்டு தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது மக்கள் தொகை, சுற்றுச்சூழல் மாசு, இயற்கை பேரழிவு, இயந்திரமயம், நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப மாற்றங்கள், பட்டினி, இந்த விடயங்கள் தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய உலக சுகாதாரத்தினுடைய அமைப்பிலும் வந்து மாற்றங்களை ஏற்படுத்துவதாக கணிப்பிடப்பட்டிருக்கின்றது. அவை நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட பழக்க வழக்கங்களின் ஊடாகத்தான் எங்களுடைய சுகாதாரத்தை நாங்கள் தனிப்பட்ட சுகாதாரங்களிலே வந்து அக்கறை உள்ளவர்களாக மாறுகின்ற பொழுதுதான் தனிப்பட்ட சுகாதாரம் என்பது சிறப்பான ஒரு இடத்தை பிடிக்கும். அவை தனிப்பட்ட சுகாதாரம் மேம்படுகின்ற பொழுதுதான் பொதுவான சமூகமயமான சுகாதாரம் என்பது மேம்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால்தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தேவையான பழக்க வழக்கங்களை நாங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விடயமும் இங்கே உலக சுகாதார தினத்திலே சொல்லப்படுகிறது இல்லையா ஹரிஸ்டா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து சுகாதார தினம் என்று சொல்லும் போது மாத்திரமல்லாமல் எப்பொழுதுமே நாங்கள் சுகாதாரமாக சுத்தமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அண்ணா கூறியது போல வந்து பல்வேறு காரணங்களினால் இந்த சுகாதார ரீதியான பிரச்சனைகள் எங்களுடைய சமூகத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சனத்தொகை அதிகரிப்பாக இருக்கட்டும் சரி, இயந்திரங்களுடைய பயன்பாடாக இருக்கட்டும் சரி, அனைத்தும் ஒரு வகையில் எங்களை பாதிப்பதாகத்தான் இருக்கின்றது. இயந்திரங்களுடைய பயன்பாடு என்று சொல்லி பார்க்கின்ற போது நாங்கள் இயந்திரங்கள் எல்லா இன்றைய காலத்தில் எங்களுடைய நாங்கள் உடல் ரீதியாக கடினப்பட்டு கஷ்டப்பட்டு செய்கின்ற வேலைகளை இயந்திரங்கள் சுலபமாக செய்து முடித்து விடுகின்றன. இதனால் நாங்கள் இயந்திரங்களின் பயன்பாடுகளை அதிகரித்துக் கொண்டு செல்கின்றோம். இதுவும் எங்களுடைய சுகாதாரத்தை பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் காணப்படுகின்றது. இன்றைய காலத்தில் அநேகமாக சுகாதாரம் என்று பார்க்கின்ற போது நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக தொற்று நோய்கள் காணப்படுகின்றது. தொற்று நோய்கள் வந்து இன்றைய காலத்தில் காணப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் நாங்கள் கவனமாக இருக்கின்றோமா, மற்றவர்களுடைய சுகாதாரத்திற்கு எங்களுடைய இந்த தொற்று நோய்கள் தீங்கு விளைவிக்கின்றனவா என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியமானதாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு விடயங்களும் சிறு சிறு விடயங்களையும் பார்த்து நாங்கள் சுகாதாரமாக சுத்தமாக இருக்கின்ற போது நோய் நொடிகளற்ற வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொள்ள முடியும். என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா நாங்கள் எவ்வாறு இந்த தொற்று நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும், சுகாதாரத்தை எவ்வாறு மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா முதலில் உணவை நாங்கள் சரியான வகையில் உள்ளெடுத்துக் கொள்ள வேண்டும். எந்த நோயாக இருந்தாலும் உணவு ஒரு மருந்தாக காணப்படுகின்றது. ஒவ்வொரு நோய்க்கும் ஏற்றவாறு உணவு வகைகள் காணப்படுகின்றன. நாங்கள் அந்தந்த உணவுகளை உட்கொள்ளுகின்ற போதே எங்களுடைய நோய்களை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சாத்தியப்பாடு காணப்படுகின்றது. நாங்கள் உணவுகளை உண்கின்றோம், பல்வேறு விதமான உணவுகளை உண்கின்றோம் என்று இல்லாமல் எங்களுடைய உடலுக்கு எது தேவை என்பதை ஆராய்ந்தறிந்து நாங்கள் உணவை உண்ண வேண்டியது அவசியமானதாக காணப்படுகின்றது. இந்த தொற்று நோய்களிலிருந்து பல முறைகளின் மூலம் நாங்கள் தப்பித்துக் கொள்ள முடிகின்றது. எங்களுடைய மனநிலைகளை நாங்கள் சரியான வகையில் வைத்திருத்தல் வேண்டும். இவ்வாறு தொற்று நோய்கள் மற்றவர்களை தாக்காத வகையில் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்ப எங்களுக்கு வந்து சில சமயம் தெரியும், உதாரணமாக கொரோனா நேரங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் இருமுகின்ற போதோ தும்முகின்ற போதோ மற்றவர்களுக்கு அந்த கிருமி சென்று விடக்கூடாது. அதே சமயம் நாங்கள் பேசுகின்ற போது அந்த கிருமி தொற்றிவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் பல்வேறு சுகாதார நடைமுறைகளை அனைவருமே பேணி வந்தோம். அது போலதான் ஒவ்வொரு நோய்களுக்கும் ஒவ்வொரு பாதுகாக்கின்ற முறைகள் காணப்படுகின்றது. தொற்று நோய் இந்த ரீதியில் மற்றவர்களுக்கு தொற்றும் என்று நாங்கள் தெரிகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அந்த இடத்திலிருந்து விலகி அல்லது எங்களை நாங்கள் எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பிறருக்கு எவ்வாறு நாங்கள் பாதிப்பை வழங்காத வகையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக காணப்படுகின்றோம். ஒரு தொற்று நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் நான் மற்றவர்களுக்கு நான் வெளியில் சென்றால் அந்த இடத்தில் அந்த குறித்த கிருமி தொற்று ஏற்படும் என்று தெரிந்தால் நாங்கள் அந்த இடத்திற்கு செல்லாமல் விடுவது எல்லோருக்குமே ஒரு சிறந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதனால் பல உயிர்கள் பாதுகாக்கப்படுகின்றன. நாங்கள் ஒரு தொற்று நோய் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் அதனை எவ்வாறு மாற்ற முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்பதைத்தான் ஆராய வேண்டுமே தவிர, சிலர் நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது இந்த எய்ட்ஸ் என்று தெரிகின்றவர்கள் எய்ட்ஸ் நோய் ஏற்படுகின்ற போது தங்களுக்கு எய்ட்ஸ் என்று தெரிந்துவிட்டால் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், வெளியில் அதை சொல்லுகின்ற போது மற்றவர்கள் தங்களை தவறாக எண்ணி விடுகிறார்கள் என்ற ஒரு நோக்கில் என்ன செய்வார்கள், தங்களுக்கு தெரிந்தும் வேண்டும் என்று மற்றவர்களுக்கு பரப்பக்கூடிய ஒரு தன்மை, ஒரு மனநிலை இன்றைய கால சமுதாயத்தில் காணப்படுகின்றது. அதிகமாக படிக்கக்கூடிய வகையில் இந்த செய்தி காணப்பட்டது. என்னென்று சொன்னால், சிறு வயது பிள்ளைகளுக்கு எய்ட்ஸ் நோய் அது என்னவென்று சொல்லி நாங்கள் ஆராய்ந்து பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு நபருக்கு எய்ட்ஸ் நோய் இருப்பது தெரிந்து கொண்டே தன்னை மற்றவர்கள் தவறாக நினைக்க கூடாது. அதுவே சமூகத்தில் அது பலருக்கு இருந்துவிட்டால் தன்னுடைய விடயத்தை எவரும் பெரிதாக எடுக்க மாட்டார்கள் என்று சொல்லி மற்றவர்களுக்கு வேண்டுமென்றே பரப்புகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. அத்தகைய மனநிலையை நாங்கள் முதலில் தடுக்க வேண்டும். நாங்கள் எவ்வாறு எங்களுக்கு நோய் வந்தால் நாங்கள் எவ்வாறு துன்பப்படுவோம், மற்றவர்கள் ஒரு கதையை கூறுகின்ற போது நாங்கள் எவ்வாறு வருத்தப்படுவோம் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். அதனை போலதான் மற்றவர்களுக்கு அந்த நோய் தொற்றுகின்ற போதும் அவர்களும் அந்த துன்பத்தை அனுபவிப்பார்கள். ஆகவே அந்த துன்பத்திலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் முதலில் எங்களை காப்பாற்றிக் கொண்டு நாங்கள் மற்றவர்களுக்கு பரப்புகின்ற இந்த வழிமுறைகளை கைவிட்டு விட்டு எங்களுடைய நோயை மாற்ற பார்க்க வேண்டும். இவ்வாறுதான் இந்த தொற்று நோயும் சுகாதார ரீதியாக கூறப்படுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அவற்றை தாண்டி நாங்கள் பார்க்கின்ற போது இந்த காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு இவை எல்லாமே எங்களுடைய சுகாதாரத்தை பாதிக்கின்ற வகையிலேயே காணப்படுகின்றது. காற்றை நாங்கள் பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைக்கின்றோம் அது இயற்கையான ஒன்றுதானே. எங்களுடைய வாழ்க்கையில் சில பேர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், பொலித்தீன்கள் அந்த எரிக்கப்பட வேண்டிய ரப்பர்கள் இருந்தால் என்ன செய்வார்கள், தங்களுடைய வீட்டில் சென்று எரிக்க மாட்டார்கள், பக்கத்தில் இருக்கின்ற காணிக்குள் கொண்டு சென்று எரித்து விடுவார்கள். அவர்கள் நினைக்கின்றார்கள் போல தங்களது வீட்டில், அதாவது தங்களுடைய காணிகளில் அதனை எரிக்கின்ற போதுதான் தங்களுக்கு பாதிப்பு வரும், மற்றவர்களுடைய காணியில் எரித்து விட்டால் பாதிப்பு இல்லை என்று சொல்லி நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு தவறான விடயம். நாங்கள் சமூக ரீதியாக ஒட்டுமொத்தமாக நாங்கள் எங்களுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அனைவரும் அந்த பிளாஸ்டிக் பாவனையிலிருந்தோ பொலித்தீன் பாவனையிலிருந்தோ எங்களை குறைத்துக் கொள்ளுகின்ற சந்தர்ப்பத்தில் அதனை நாங்கள் மீள் சுழற்சிக்கு கொடுக்க முடியும். ஒன்றை பாவிக்கின்றோம் என்று சொன்னால் மீள் சுழற்சிக்கு கொடுக்கின்ற போது குறித்த ஒரு தொகை பணமும் எங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் சமூகத்தில் தேவையற்ற இந்த பொலித்தீன் பாவனைகளும் தடுக்கப்படும். அவற்றை நாங்கள் கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக செயற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் இந்த தொற்று நோய்களில் இருந்தும் சரி, சுகாதார ரீதியாகவும் சரி எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். சுற்றுச்சூழலை நாங்கள் கவனமாக, அதாவது தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. இன்றைய நாட்களில் அதிகளவாக நாங்கள் இந்த கிருமி தொற்றுகளில் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுற்றுச்சூழலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். சுகாதார நடவடிக்கை என்று சொல்லுகின்ற போது முதலில் நாங்கள் எங்களை பாதுகாத்து, உதாரணமா நகம் வெட்டுதல், நாங்கள் சரியான நேரத்துக்கு பல் துலக்குதல், குளித்தல், இவ்வாறான செயற்பாடுகள் சாதாரணமாக மனிதர்கள் செய்கின்ற செயற்பாடுகள், அவற்றை முதலில் நாங்கள் செய்ய வேண்டும். பின்னர் எங்களை சுற்றியுள்ள குடும்பத்தவர்கள் மீது அக்கறை செலுத்த வேண்டும். இவ்வாறு சுகாதார ரீதியாக ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்கின்ற போது எங்களுடைய சமூகத்தில் நோய்களை முடித்த வரைக்கும் குறைத்துக் கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் முக்கியமான காரணமாகவே சுகாதார ரீதியான பிரச்சனைகள் தான் எல்லா நோய்களுக்கும் அடிப்படையாக இருந்து விடுகின்றன. எல்லோரும் மனிதர்களாக பிறக்கின்றோம். நாங்கள் உண்ணுகின்ற உணவு வகைகள், சுகாதார நடவடிக்கைகள் தான் எங்களை ஒரு நோயற்றவர்களாக வாழ வழிவகுக்கின்றது. ஆகவே நாங்கள் சரியான வகையில் ஒவ்வொரு விடயங்களையும் பார்க்க வேண்டும். சுகாதார ரீதியாக நாங்கள் ஒழுங்காக பாதுகாப்பாக செயற்படுகின்ற போது எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள முடியும் இல்லையா?
உண்மையிலே அதாவது தனிப்பட்ட சுகாதாரம் தான் சமூகத்தினுடைய சுகாதாரம் என்பது உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் சுகாதாரமாக வாழ்கின்ற பொழுதுதான் அது சமூகத்திலே வந்து சுகாதாரத்தை சிறப்பாக கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே முடிந்தவரை இயற்கையாக உணவுகளை நாங்கள், அதாவது செயற்கை சுவையூட்டப்பட்ட உணவுகளை தவிர்த்து இயற்கையான பானங்கள், இயற்கையான உணவு வகைகளை நாங்கள் சீராக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவைதான் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்னென்ன நண்பன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கேலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.